மக்கள் வானிலை அறிக்கை. குறிப்பாக இது இரவு நேர வானிலை அறிக்கை என்பதால் எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. குறிப்பாக இன்னும் வரக்கூடிய மணி நேரங்கள், குறிப்பாக மணி 11 மணிக்கு மேல் தென் மாவட்டங்களுக்கு கனமழை தொடங்க உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தென் மாவட்டத்தில் குறிப்பாக இந்த தென்காசி குற்றாலத்தெல்லாம் வரலாறு காணாத அளவுக்கு வெள்ளம் ஓடிட்டுருக்கு. அது இன்னும் 4 நாட்களுக்கு நீடிக்கப்படும். ஏற்கனவே அறிவித்தது போல் குற்றாலத்தில் தடை நீடித்து வருகிறது. மேலும் 2-3 நாட்களுக்கு குற்றாலத்தில் தடை நீடிக்கும். மற்றும் வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு எங்கெங்கே எப்படி அமையப் போகிறது, குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மழை மேகங்களை உருவாக்கி தென் மாவட்டம் மற்றும் மேற்கு மாவட்டத்துக்கு மழைப்பொழிவை அதிகப்படுத்தும். குறிப்பாக தென்காசி மாவட்டம் சுரண்டை மற்றும் தென்காசி மாநகரம் மற்றும் பாவூர்சத்திரம், ஆலங்குளம் மற்றும் அம்பாசமுத்திரம் மற்றும் தேவர்குளம் மற்றும் சங்கரன் கோயில் சுற்றுவட்டார பகுதிகள், புளியங்குடி மற்றும் கடையநல்லூர் மற்றும் சிவகிரி மற்றும் ராயகிரி சுற்றுவட்டார பகுதிகள், வாசுதேவநல்லூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். பரவலாகவே தென்காசி மாவட்டத்துக்கு மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம், குறிப்பாக விளாத்திக்குளம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஒட்டப்பிடாரம் மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் மற்றும் திருச்செந்தூர் மற்றும் பழைய கயத்தாறு சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் எட்டயபுரம் சுற்றுவட்டார பகுதியிலாம் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள். மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் குறிப்பாக திசையன்விளை, கூடங்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சாத்தன்குளம் மற்றும் பேய்க்குளம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் நாங்குநேரி, வள்ளியூர் மற்றும் காவல் கிணற்று மற்றும் கணக்காக்காடு மற்றும் சேரன் மகாதேவி மற்றும் தலையூத்து மற்றும் கங்கை கொண்டான் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கடம்பூர் சுற்றுவட்டார பகுதிகளெலாம் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் மற்றும் நாகர்கோவில், மார்த்தாண்டம், குலைவாசல் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலாம் கனமழையானது நீடிக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் நள்ளிரவு வரை நீடிக்கக்கூடும். இந்த மழைப்பொழிவானது சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடக்கூடும், ஏரி குளங்களுக்கு நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி மற்றும் கீழக்கரை மற்றும் ராமநாதபுரம், தேவிப்பட்டினம் மற்றும் ராமேஸ்வரம் மற்றும் பரமக்குடி, ஆர்எஸ் மங்கலம், முதுகுளத்தூர், கமுதி சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, சாத்தூர் மற்றும் சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தேனி மாவட்டம் தேனி பெரியகுளம் மற்றும் போடி மற்றும் சின்னமனூர் மற்றும் கம்பம் சுற்றுவட்டார பகுதிகள், மேகமலை, வருசநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள், காலக்கொம்பன் சுற்றுவட்டார பகுதிகள் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும். வைகை ஆற்றில் மீண்டும் இரு கரைகளை தொட்டு வெள்ளம் ஓடக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் மிதமான மழை முதல் சற்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஆவருடையார் கோயில் மற்றும் மணல் மேல்குடி அந்த சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பேராவூரணி மற்றும் கந்தர்வக்கோட்டை பகுதியில் சாரல் முதல் மிதமான மழையும் மற்றும் பொன்னமராவதியில் மிதமான மழையும் சிவகங்கை மாவட்டத்தில் பரவலாகவே கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் திருச்சி மாவட்டம் குறிப்பாக மணப்பாறை மிதமான மழை முதல் சாரல் மழை, திருச்சி மற்றும் மாநகரத்தில் சற்றே சாரல் முதல் மிதமான மழையும் மற்றும் துறையூரில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் சேலம் மாவட்டம் ராசிபுரம் மற்றும் தம்மம்பட்டி மற்றும் வாழப்பாடி சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழையானது இருக்கக்கூடும். ஏற்காடிலும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் இரவு முழுவதுமே பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் வெள்ளையங்கோடு மற்றும் காரமடை மற்றும் பெரியநாயக்கன்பாளையம் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகள் கிணத்துக்கடவு மற்றும் மதுக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பெரிய நெருக்கம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையாக நீடிக்கும். சூலூர்பேட்டையிலும் கனமழை நீடிக்கும். காற்று பகுதியிலும் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருப்பூர், பல்லடம் மற்றும் அவிநாசி, காங்கேயம் மற்றும் தாராபுரம், உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் வெள்ளையங்கோயில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம், அந்தியூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம். Makkal Weatherman. கடலூர் மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் சுற்றுவட்டார பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டத்துக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை அனைவரும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.